Hi, welcome to our channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சண்டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டே கசின்ஸ் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ மார்னிங் எழுந்திரிச்சு கணேஷ் பவனில் போய் சிம்பிளாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நாங்கள் பட்டினப்பாக்கம் போய் ஃபிஷ் வாங்கினோம். மொதல் நாளே இது வந்து பிளான் பண்ணிட்டோம். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஏதோ ஹோட்டலில் சாப்பிட்டு பட்டினப்பாக்கம் போய் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு வரலான்ட்டு. இது வரைக்கும் நான் வந்து பட்டினப்பாக்கம் போய் மீன் வாங்கினதே இல்லை. அதனால் அங்கே போவோம்னு சொல்லிட்டு தான் போனோம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக குட்டி குட்டி மீனெல்லாம் வேணும், குழம்புக்கு வேணும் அப்படின்னா வெளியிலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிது. கொஞ்சம் பெரிய மீன் வேணும், வஞ்சிரம், ஷீலா இது மாதிரி பெருசாக வேணும்னா நம்ம அந்த மார்க்கெட்டுக்குள்ளார தான் போகணும். ஸோ நாங்கள் உள்ளே போயிட்டு வஞ்சிரம் வாங்கியாச்சு. வெளியில் வந்துட்டு சால மீன் வாங்கினோம் குழம்புக்காக. எல்லாமே வாங்கிட்டு ரிட்டன் வந்து மயிலாப்பூர் வழியாக வந்தோம். ஸோ மயிலாப்பூரில் வந்துட்டு ஒரு ரோஸ் மில்க் கடை வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. அந்த கடை பேர்லாம் எனக்கு தெரியல, ஜிபேவும் கிடையாது, கேஷு தான் சொன்னாங்க. சரி கேஷ் கொடுத்து ரோஸ் மில்க் வாங்கிட்டு காரில் உட்காந்து குடிச்சிட்டே வீடு வந்து சேர்ந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டா ஸோ மத்தியானம் லஞ்சுக்கு வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். மீன் வந்துட்டு ஃபுல்லுமே என் கசின் வந்துட்டு வாஷ் பண்ணி கொடுத்துட்டா. ஃபஸ்ட்டு ஃப்ரைக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் மசாலா தடவி எடுத்து வச்சாச்சு. மசாலாக்கு என்னெல்லாம் போட்டோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு போடுறவங்க அரிசி மாவு போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி, அப்புறம் எண்ணெய், கொஞ்சமாக மிளகுத்தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா ஃபிஷ்ஷு மேலே வந்துட்டு நல்லா ஒட்டும். அதுக்காக எண்ணெய் சேர்த்துட்டு ஃபிஷ்ஷில் நல்லா மேரினேட் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை வெயிலில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஸோ மேரினேட்டிங் ஒர்க்கை முடிச்சாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வஞ்சிரம் கிடச்சிது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. நல்லா காரமாக பவுடர்லாம் போட்டு மேரினேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு குழம்புக்கு வந்துட்டு தேவையான வெங்காயம், பூண்டு எல்லாமே அவ உரிச்சு கொடுத்துட்டா. இப்போ வந்து நம்ம ஸ்டைல் மீன் குழம்பு பார்க்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் செஞ்சேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு வெங்காயம், பூண்டு, அப்புறம் 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகு, சீரகம், இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வணக்கியாச்சு. தேவையான அளவு உப்பையும் இதில் கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா வணக்கிடலாம். நான் வந்துட்டு தேங்காய் போட்டு செய்யலை, இது வணக்கி அரைக்கிறது மட்டும்தான். இது எல்லாமே போட்டு நல்லா வணக்கியாச்சு. காலையில் கிளம்பும் போதே புளி வந்துட்டு நான் ஊற வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அப்போ தான் ரிட்டர்ன் வரும்போது அது நல்லா ஊறி இருக்கும் இல்லையா, அதனால் ஊற வச்சாச்சு. இப்போ வணக்கினது எல்லாமே கொஞ்சம் ஆறுனதும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மீன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். திரும்ப நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு மிக்சிலையும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு புளியும் கரைச்சி ஊற்றிட்டு இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேட்டா மீனை போட்டு இறக்குறது தான். ஸோ சண்டே பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக நான் யாராச்சும் ஒரு கசன்ஸ் வீட்டுக்கு இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு இப்படி போயிடுவேன். நம்ம வீட்டுக்குன்னு யாராச்சும் இப்படி வரும்போது அந்த டேவே பார்த்திங்கன்னா ஃபுல்லும் நம்ம வீட்டில் யாரோ இருக்கிற மாதிரி தனியாக ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் நம்ம வீட்டில் ஆளுங்க இருக்கும் போது. ஸோ குழம்பு எல்லாமே கொதிச்சிடுச்சு, மீனையும் போட்டு மூடியாச்சு. ஸோ மீன் குழம்பு ரெடி. இப்போ வந்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறமேட்டு குடிக்கிறதுக்கு ஏதாவது ஜூஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் ஜூஸ் போட்டேன். ஸோ லெமன் ஜூஸ் வந்துட்டு நார்மலாக சுகரு, கொஞ்சமாக சால்ட்டு எல்லாமே சேர்த்துட்டு ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா சாப்பிட்டதுக்கப்புறமேட்டு வேணும்னா நம்ம குடிச்சிக்கலான்ட்டு அதையும் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஸோ அந்த டே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக போச்சு எல்லாருமே வீட்டில் இருந்தனால. ஸோ 2 பேர் தான் இருந்தாலும் அது எப்போதுமே தனியாக இருக்கிறதுக்கு கூட 2 பேர் 3 பேர் யாராச்சும் நம்ம வீட்டிலேருந்து வந்தால் ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அந்த அன்னைக்கு. ஸோ எல்லாருமே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் ஃபிஷ்ஷெல்லாம் போட்டு எடுத்தாச்சு. ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சால மீன் வந்துட்டு குழம்புக்கு தான் வாங்கினோம். இருந்தாலும் ஒரு 2-3 மீன் 2-3 வந்துட்டு ஃப்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணி பார்த்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ மீன் போட போடவே நாங்கள் உட்காந்து சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எப்போதுமே அந்த நீல மீன் வந்துட்டு முள் கொஞ்சம் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த சால மீன். ஸோ ரைஸும் ஒரு பக்கம் வச்சு எடுத்தாச்சு. ஸோ அந்த அன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வந்துட்டு ஒயிட் ரைஸு, சால மீன் குழம்பு, அப்புறம் வஞ்சிரம் ஃப்ரை, இது எல்லாமே சூப்பராக செஞ்சாச்சு. செஞ்சு 3 பேரும் உட்காந்து நல்லா பேசிக்கிட்டே சாப்பிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் வெளியில் போனோம். ஸோ அந்த டே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக போச்சு. அந்த ஒன் டே எல்லோரும் கூட இருக்கும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த டே இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே அவங்கவுங்களுக்குன்னு ஆஃபீஸு, அவங்கவுங்க ரொட்டீன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அந்த ஒரு சண்டே எனக்கு இப்படி தான் போச்சு. பாய்.